சகோதர சகோதரிகளே, இன்று இரவு நேர தேவனுடைய வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறு மற்றும் ஏழாம் வசனம். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன் கர்த்தாவே, நான் உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. கர்த்தர் என் எல்லா சத்துருக்களின் நெருக்கத்தையும் நீக்கி விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை கண்டது. ஆமா சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தின்படி கர்த்தரை துதிப்பது நலமானது. அவர் நம்முடைய நெருக்கத்தை, நிந்தனையை, அவமானத்தை, பிரச்சனை, போராட்டத்தை, நோயை, பகையை எல்லாவற்றையும் நீக்கி நமக்கு விடுதலை கொடுத்து விட்டார். உற்சாகத்துடன் நமக்கு பலியிட கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஆம் சகோதர சகோதரி, அதிகாலையில் அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் அவரை ஆராதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், அவருக்கு ஸ்தோத்திர பலியிட வேண்டும், நன்றி பலிகள் ஏறெடுக்க வேண்டும். அப்போது கர்த்தர் மகிழ்ச்சி அடைவார். கர்த்தர் புதிய கிருபை நமக்கு தந்தருளுவார், புதிய அபிஷேகத்தை தந்தருளுவார். அந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரங்க தாவே ஏசப்பா. ஆண்டவர், ஒவ்வொரு நாளும் புதிய கிருபையோடு ஆண்டவரை நாங்கள் காத்திருக்க கிருபை தாங்க ராஜா. ஏசப்பா ஸ்தோத்திரங்க தாவே, நன்றி ராஜா. ஆண்டவரே ஏசப்பா, எங்கள் வாயில தகப்பனே புதுப்பாட்டை ஆண்டவரே வைத்து எங்களை பாட வைங்க ராஜா. உம்மை ஆராதிக்க வைங்க, உம்மை தேட வைங்க. சிறு பிள்ளை வருகிறதுக்கு இடம் கொடுக்க கிருபை தாங்க தகப்பனே. ஏசப்பா, எல்லா சிறு பிள்ளையும் எழும்பி பிரகாசிக்கணும், ஜாதிகளை சொந்தமாக்கும், பரலோக ராஜ்யம் அவர்கள் என்று சொன்னீரேப்பா. ஸ்தோத்திரங்க தவே. எல்லா சபையும் ஆசீர்வதிங்க ராஜா. உங்களோட வருகைக்கு ஆண்டவரே ஏசப்பா மிகவும் சமீபம் இருக்கிற ராஜா. உமக்கு வருகைக்கான எல்லா அடையாளங்களும் நடந்து கொண்டிருக்கிறது ராஜா. ஸ்தோத்திரங்க தவே. ஒரு ஆத்துமா கூட கைவிடப்படாதபடிக்கு தகப்பனே ஏசப்பா, எல்லோரும் பரலோகத்துக்கு வர கிருபை தாங்க ராஜா. நித்திய ஜீவனை அடைய கிருபை தாங்க ராஜா. துதி கன மகிமையாவையும் இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தை ஜெபிக்கிறேன் என் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன்.